ஒரு நிமிட ஜெபம். சங்கீதம் 46:1. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். சங்கீதம் 46:1. தேவன் எனக்கு அடைக்கலமாய் இருப்பதற்காக அவருக்கு நன்றி செலுத்துகின்றேன். தேவன் என் வாழ்வின் பெலனாய் இருக்கிறபடியினால் அவருக்கு நன்றி செலுத்துகின்றேன். தேவன் என் ஆபத்து காலத்தில் உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றேன். தேவன் எனக்கு எல்லாவற்றிலும் அனுகூலமானவராக இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றேன். தேவன் எனக்கு எப்பொழுதும் துணையாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.